ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்னென்னா முக்கியமான ஒரு அப்டேட் தான். நம்ம எஸ்கே கிருஷ்ணாவுக்கு வருகிற மாதம் 2ஆம் திகதி தான் வெளியில் வருவார் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் என்ன தான் நடக்குதுன்னு சொல்லி. தர்மம் தலை காக்கும். அவர் எவ்வளவோ பேருக்கு சாப்பாடு கொடுத்துருக்காரு, எவ்வளவோ பேருக்கு நல்லது செஞ்சுருக்காரு. வெளிநாட்டவர்கள் வந்து காசு மட்டும்தான் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு அவங்க பாட்டுக்கு உட்காந்து வீடியோ பார்த்துட்ருப்பாங்க. அவர் வந்து ஒரு கடைக்கு போயிட்டு சாமானத்தை வாங்கி கொண்டு வந்து அங்கே கொடுத்து இங்கே கொடுத்து ஒரு யூடியூப்பில் வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னால் ஒரு பெரிய கஷ்டம். ஒரு வீட்டில் கூட அவ்வளோ வேலை செய்ய மாட்டோம். அந்த யூடியூப்லேலாம் அந்த பொடியனுங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆற்றுல இறங்கி போகிறது, மூட்டையை தூக்கிட்டு வர்றது, வெள்ளத்துலலாம் எவ்வளோ நடக்கிறாங்க. சல்லி வெளிநாட்டு சல்லி வெளிநாட்டு சல்லின்னு சொல்லி சொல்லிக்கலாம். ஆனால் அந்த வெளிநாட்டு சல்லியை வாங்கி அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு வேலையை செஞ்சு இன்றைக்கி வந்து கடைசியாக கெட்ட பேரை வாங்கிக்கிட்டு உள்ளுக்கு உட்காந்துருக்காரு. கடவுளேன்னு 2ஆம் திகதி வருவார், தர்மம் தலை காக்கும். கட்டாயம் நம்ம கிருஷ்ணா வந்து எல்லாருக்கும் வீடியோ போடுவார், அதை நம்ம பார்ப்போம். இன்றைக்கி இல்லை, இன்னும் எவ்வளோ நாள் கிருஷ்ணா வந்தாலும் மக்கள்கிட்ட வந்து சந்திப்பார், மக்களுக்கான ஒரு விளக்கத்தையும் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். இதுக்கான வீடியோ தான் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, சாலினியை பற்றி அவ்வளோ அழகாக யூடியூப்பில் போட்டிருக்கீங்க. அந்த பிள்ளைக்கு வர்ற கமெண்ட்ஸ் ஒவ்வொன்றுமே ஒரு மோசமான கமெண்ட்ஸ் தான் வரும். அதெல்லாம் பற்றி யாருமே கதைக்கலை. அந்த பிள்ளை ஒரு கமெண்ட்ஸுங்களை வாசிக்க போயிட்டு அந்த பிள்ளைக்கு அப்படி ஒரு கமெண்டாக எல்லாம் எழுதியிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்தோம் நாங்கள். அந்த பிள்ளோட்டு வீடியோலாம் நாங்கள் பார்க்குறதில்ல, இன்றைக்கி தான் நாங்கள் அதெல்லாம் பார்த்தோம். அப்படி வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அதெல்லாம் அந்த இவ்வளோ நாள் எங்கே இருந்தாங்க அந்த தப்பு கண்டுபிடிக்கிறவங்கன்னு சொல்லி தெரியலை. எங்களுக்குமே அவ்வளோ தப்பான கமெண்ட்லாம் போடுறாங்க. கட்டாயம் இந்த வீடியோ வந்து போய் சேர்கிற இடத்துல சேரும் வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒருத்தருக்கு மட்டும் இவ்வளோ பிரச்சனை இல்லை, மற்றவங்களுக்கும் இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி. ஏன்னு கேட்டால் என்ன சொல்கிறதுனா, கிருஷ்ணா வந்து ஐஸ்வர்யா பால் குடிச்சியா அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரத்தில் தான் சொல்லியிருக்காரு. ஆனால் அதை விட கேவலமாக யூடியூப்பில் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. அந்த கமெண்ட்லாம் பண்ணுறவங்க எப்படியாப்பட்டவங்கன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால் பெண்கள் ஒரு ஆளுக்கு மட்டும் நடக்கலை, எல்லாத்துக்கும் தான் நடக்குது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை போயிட்டு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேர்கிற இடத்துல சேர்ற வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.